நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் பல வீதி விபத்துக்கள் ஏற்பட்டுள்ளதுடன் உயிர் சேதங்களும் ஏற்பட்டுள்ளது. வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலயத்திற்கு தரிசனத்திற்காக சென்ற பக்தர்களுடைய வாகனங்கள் விபத்துக்குள்ளான இரு சம்பவங்கள் பதிவாகியுள்ளது. அந்த வகையில் யாழ் பண்டத்தரிப்பு பகுதியில் பேருந்தொன்று தடம் புரண்டு விபத்துக்குள்ளானதில் 6 பேர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த விபத்தானது இன்று காலை இடம்பெற்றுள்ளது. பண்டத்தரிப்பு சாந்தி பகுதியிலிருந்து வற்றாப்பளை ஆலயத்திற்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வந்த பேருந்தொன்றை இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. வற்றாப்பள்ளி கண்ணகி அம்மன் ஆலயத்திற்கு தரிசனத்திற்காக செல்வதற்காக குறித்த பக்தர்கள் ஒன்று சேர்ந்து பேருந்து ஒன்றினை வாடகைக்கு அமர்த்தி பயணித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து தரிசனம் செய்துவிட்டு இன்று காலை யாழ்ப்பாணம் நோக்கி திரும்பி வந்த நிலையில் பூநகரி பாலத்தினை கடந்து வரும்போது பேருந்து தடம் புரண்டு விபத்துக்குள்ளாகியுள்ளதில் 6 பேரும் படுகாயம் அடைந்துள்ளனர். இந்த நிலையில் காயமடைந்தவர்கள் பூநகரி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். மேலும் சம்பவம் குறித்து மேலதிக விசாரணைகளை பூநகரி போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் புதுக்குடியிருப்பு முல்லைத்தீவு பரந்தன் வீதியில் மூங்கிலாறு பகுதியில் உளவு இயந்திரம் ஒன்று கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் பாடசாலை மாணவன் ஒருவன் உயிரிழந்துள்ளார். இதில் பயணித்து 6 பேர் படுகாயமடைந்து மூங்கிலாறு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதில் தம்பிராசாபுரம் தம்புரம் பகுதியைச் சேர்ந்து 16 வயதுடைய பாடசாலை மாணவரே உயிரிழந்துள்ளார். உளவு இயந்திரத்தில் பயணித்து 14 பேர் முல்லையாவளி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு ஆலயம் ஒன்றில் இடம்பெற்று வைபவம் ஒன்றிற்காக பயணித்த போதே இவ்விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மேலும் தெரிய வருகையில் நீர்கொழும்பு திவிளப்பட்டி வீதியில் முச்சக்கர வண்டியொன்று லொரியுடன் மோதியதில் பலந்தோட்டி பிரதேசத்தைச் சேர்ந்த 40 வயதுடைய முச்சக்கர வண்டி சாரதியொருவர் உயிரிழந்துள்ளார். அம்பிலிப்பட்டிய நோனுக்கம மேரி கல்மில்லக்கட்டிய பிரதேசத்தில் லொரியொன்று எதிர் திசையில் வந்து முச்சக்கர வண்டியுடன் மோதியதில் விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்தில் காயமடைந்து முச்சக்கர வண்டியின் சாரதியும் அதில் பயணித்த இருவர் எம்பிலிப்பட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் முச்சக்கர வண்டியின் சாரதி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் திக்வெல்ல பகுதியைச் சேர்ந்து 24 வயதுடையவர் என்று தெரியவந்துள்ளது. மேலும் தெல்லிப்பளி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு அளவெட்டி மயிலோட் வீதியில் இடம்பெற்று மோட்டார் சைக்கிள் விபத்தில் 35 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மோட்டார் சைக்கிளை கட்டுப்படுத்த முடியாமல் வீதியை விட்டு விலகி மின்கம்பத்தில் மோதியதில் இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. மேலும் குளியாப்பட்டிய நாரமல வீதியின் தும்மோதர பிரதேசத்தில் 2 மோட்டார் சைக்கிள்கள் மோதி விபத்துக்குள்ளானதில் 34 வயதுடைய நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.